ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, என்னுடைய இந்த சேவல் கொடியை நீ தொட்டுப்பார். உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் வெற்றியும் இணைந்து வரப்போகிறது. அதை உனக்கு விரைவாகவே கொடுக்கப் போகிறேன். அதற்கான முதல் ஏற்பாடாய் இந்த சேவல் கொடியை தொட்டு என்னுடைய ஆசையை நீ பெற்றுக்கொள். உடனே தொட்டுவிடு. உனக்கு செல்வம் மிகுந்து வரப்போகிறது. அதிர்ஷ்ட காற்று உன் பக்கம் வீசப்போகிறது. ஓம் சரவண பவ என்று சொல்லி இந்த சேவல் கொடியை தொட்டுப்பார். நல்லது நடக்கும். உன்னுடைய மனம் சில நேரம் உன்னிடம் என்ன செய்து என்ன ஆகப் போகிறது என்ற மாயை வலையை காண்பித்து உன்னை சோம்பலில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் பிறப்பு விதிப்படி கர்ம வினையை தீர்க்க நீ செயல்பட வேண்டும். அப்போதுதான் கர்ம வினை எல்லாம் தீரும். கொஞ்சம் கொஞ்சமாகவது நீ கழித்தால் மட்டுமே உன் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். சோகமாக மூலையில் அமர்ந்து விடுவது வினையை தீர்க்காமல் அப்படியே வைத்திருக்கும். அதனால் முழு முயற்சியுடன் நீ இறங்கி அந்த கர்ம வினையை நீ முழுவதுமாக அடித்து விரட்டு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்துதான் ஆக வேண்டும். நான் இருக்கின்றேன், உனக்கு சக்தி தருகின்றேன். வெயிலுக்கு நிழல் போல அவ்வப்போது இன்பம் தந்து வினை தீர்க்க நான் செய்கிறேன். அதற்கு பிறகு உனக்கு நன்மையே நடக்கும். பெரும் துன்பங்கள் என்று நினைத்தவைகள் எல்லாம் என்னுடைய அருளால் சுக்குநூறாக போகின்றது. கனவிலும் நினைத்திராத சுப வெற்றிகள், சுப செய்திகள், பல நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. அப்பா, என்னுடைய வாழ்வில் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று உண்டா என்று என்னிடம் நீ பல முறை கேட்டிருந்தாயல்லவா? இப்போது உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம் இது. உன் வாழ்வில் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில அதிர்ஷ்டம் தரும் நிகழ்வுகள் இப்போது நீ நடப்பதை காணப்போகின்றாய். அதற்கு பிறகுதான் உன்னுடைய வாழ்வில் அடுத்தடுத்து உனக்கு அடுத்தடுத்து மேன்மை பல உண்டாவதை நீ காண நேரும். நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை சொல்கிறேன். எதிர்காலத்தை நிர்ணயித்து நான் சொல்கிறேன். அதிர்ஷ்ட காற்று உன் பக்கம் வீசும் நேரம் இது. அதிர்ஷ்டத்துடன் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. பல நன்மைகள் வந்து சேரப்போகிறது. அதிர்ஷ்டமும் வெற்றியும் உன் வாழ்வில் சேர்ந்துவிட்டால் போதுமே, உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமாக மாறிவிடும் அல்லவா? உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை நீ புரிந்து கொள். உன் உழைப்பு என்றுமே வீணாகாது. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் உனக்கு. அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியமும் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று உன்னுடைய புலம்பல்கள் எல்லாம் இப்போது முடிய போகிறது.
நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை பலருக்கு சிறிதாக தெரியும். அதனால் உன்னுடைய பெரும் பிரச்சனை இன்னும் தீரவில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது தீர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது முற்றிலுமாக தீர்வதற்கு இன்னும் சிறிது காலம் தேவைப்படும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தால் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. எதிர்காலம் உனக்கு சுகமாக அமைய நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன்.